Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் வீட்டில் புளிச்ச தோசை மாவு இருக்கா? அதை இனிமேல் கீழே ஊற்றாமல் சிங்கில் ஊற்றி பாருங்கள், அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி அதிகம் இருக்கா? அதை இயற்கையான முறையில் விரட்டுறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் சீனி, கொஞ்சமாக டூத் பேஸ்ட், நீங்கள் எந்த பேஸ்ட்னாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு ஃபாயில் ஷீட்டில் வச்சு ஒரு சின்னதாக மூட்டை மாதிரி கட்டி அதை ஒரு ஊக்கு வச்சு நல்லா குத்தி எடுத்துட்டு இந்த மூட்டையை கரப்பாம்பூச்சி எங்கெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வச்சு விட்டுருங்க. இந்த பேக்கிங் சோடாவோட ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. மயங்கி கிடக்கிறது நீங்களே பார்க்கலாம். இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லாத ஒரு இயற்கையான ஹோம் ரெமெடி. இது குழந்தைங்க இருக்க வீட்லேயுமே தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம குப்பையில் தூக்கி போடுற ஆரஞ்சு பழத்தோலை வச்சு சூப்பராக ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு பழத்தோலில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது கொதித்து ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி அடுப்பு, டைல்ஸு, கிச்சன் டாப் இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு சைனிங்காக சூப்பராக இருக்கும். எண்ணெய் கரை எல்லாமே போயிடும். ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாத சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி இது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி மாவு சலிக்கும் போது இனிமேல் இந்த மாதிரி சலிச்சு பாருங்கள். ஒரு துளி கூட கீழே சிந்தாமல் ரொம்பவே ஈஸியாக மாவு சலிச்சு எடுக்கலாம். நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருக்கிற வாழைப்பழம் சீக்கிரம் பழுக்காமல் இருக்க சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். வாழைப்பழத்தோட காம்பில் இந்த மாதிரி ஒரு ஃபாயில் ஷீட்டை சுற்றி வச்சுட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் பழுக்காமல் வாழைப்பழம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு அடுப்பில் அடிக்கடி பால் பொங்கி வடிஞ்சு ரொம்பவே கரை பிடிச்சி போயிருக்கும். அதை போக்குறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டில் ஒரு பழைய ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. இதுக்கு அதிகமான தண்ணியே தேவைப்படாது. தேய்ச்சிட்டு ஒரு ஈரமான துணியை வச்சு தொடச்சிட்டிங்கன்னா கரை எல்லாமே போயிடும். அடுப்பு ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். இதுக்கு தண்ணியே தேவையில்லை. ஈரத்துணி ஒன்று இருந்தால் போதும். இப்போது ஆரஞ்சு வேக வச்சுருக்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு அடுப்பை ஜஸ்ட் லேசாக தொடச்சி விட்ருங்க. ரொம்பவே சைனிங்காக சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்தில் நம்ம அடுப்பை பளிச்சுன்னு ஆக்கிடலாம். தண்ணியே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளான வேலை. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் புளிச்சு போன மாவு இருக்குதா? அதை இனிமேல் கீழே ஊற்றாமல் சிங்கில் ஊற்றி பாருங்கள், ஷாக் ஆகிடுவீங்க. ஆமாங்க, இந்த மாதிரி அழுக்கடைஞ்ச ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற சிங்கில் இந்த புளிச்ச மாவை வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்களேன், உங்களுக்கே ஷாக் ஆகிடும். அந்த அளவுக்கு பளிச்சுன்னு சைனிங்காக சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிச்சனில் இருக்கிற கொலா, டைல்ஸு, பாத்ரூமில் இருக்கிற அந்த டைல்ஸு, இதில் இருக்க உப்பு கரை எல்லாமே இந்த மாவு வச்சு தேய்க்கும் போது போயிடும். ரொம்ப உப்பு படிஞ்ச வாளி, கப்பு, இதில் எல்லாத்துலேயுமே இந்த மாவு வச்சு தேய்ச்சி பாருங்கள். சோப்பு எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு புளிச்சு போன மாவு மட்டுமே போதும் நம்மளோட கிச்சன் சிங்கை பளபளப்பாக்குறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய கிச்சன் சிங்க் வந்து எந்த அளவுக்கு ஒரு பளிச்சுன்னு இருக்குதுன்னு. நான் சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணலை, வெறும் அந்த ஸ்க்ரப்பர் மட்டும்தான் வச்சு இந்த மாவை வச்சு மட்டும்தான் தேய்ச்சேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.